முருகா, என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உனக்காக வேலை நான் அனுப்பி உள்ளேன். இதை தொட்டுவிட்டால் நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். உன்னுடைய மனம் எத்தனை குழப்பத்தில் இருந்தாலும், உன் உடம்பு எத்தனை சோர்வு அடைந்து இருந்தாலும், உன் நெஞ்சம் எங்கு வீழ்ந்து இருந்தாலும், என் கண் மட்டும் உன்னை விட்டு நழுவியதே இல்லை தங்கமே. நீ தூங்கும் நேரத்திலும் நான் உன்னை கவனித்துக் கொண்டு இருந்தேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தடையிலும் உன்னை தாங்கி சென்றது நானே. இனி உனக்காக சந்தோஷமான நாட்களை தருவதற்கான காலம் நெருங்கி விட்டது. நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கையை இழக்காமல் என் மேல் வைத்திருக்கும் அன்பையும் பக்தியையும் தக்க வைத்திரு தங்கமே. உனக்கு வரப்போகும் நாட்கள் நிம்மதியும் வளமும் நிறைந்தவையாக இருக்கும். உன் மனதில் எழுந்த ஆசைகளில் பலவற்றை நீ தள்ளி போட்டு உன் கடமைகளில் மட்டும் மனதை செலுத்தி வந்திருக்கின்றாய். கடந்த கால வலிகளை தாங்கியும் நீ வெற்றி பெறும் பாதையில் உறுதியோடு உழைத்து இருக்கின்றாய். எனக்கு புதிய வாய்ப்பு கிடைக்குமா என்று உன் மனதில் தோன்றும் கேள்வி நியாயமானதே தங்கமே. அந்த வாய்ப்பு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ எத்தனை நாட்களாக காத்திருந்தாய். உன் கனவுகள் நிஜமாகும் நேரம் வந்துவிட்டது. யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளாத வரை உனக்கு எதிரி யாரும் இல்லை, உனக்கு நீயே தான். பிறர் சொன்ன வார்த்தைகள், நடந்து கொண்ட விதம் எல்லாம் உன்னுடைய வாழ்வை நிர்ணயிப்பது இல்லை தங்கமே. ஆனால் நீ உன் மனதை, உன் வார்த்தைகளை, உன் செயல்களை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறாய் என்பது தான் உன் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கும். நான் உனக்கு தரும் அருள் என்னவென்றால், இந்த உலகில் யாருடன் பேசினாலும் யாரிடமும் பழகினாலும் உன் தன்மையை இழக்காமல் சாந்தமாக அறிவோடு நடந்து கொள்ளும் திறனை உனக்குள் எழுப்புகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடந்து கொள் தங்கமே. திருச்செந்தூருக்கு வர வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய். ஆனால் திருச்செந்தூரில் இருந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொடுத்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீ வருவாய் தங்கமே. இது என்னுடைய தெய்வ வாக்கு. என்மேல் நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்காக அனைத்தையும் நான் கொடுக்கின்றேன். ஓம் முருகா.